மகனை பத்தி சொல்றாரு ஐயோ என்ன விட வசூலம் ஒரே நாள் அவன் வசூலத்துக்கு அவன் என்ன மூஞ்சில் செடி நீங்க ஒரு வாரத்துக்கு தொண்ணூறு மணி நேரம் வேலை செய்யணும் ஞாயிற்றுக்கிழமை கூட நீங்க வேலை செய்யணும் அவன் மனைவியின் முகத்தை எவ்வளவு நேரம் பார்த்து அவன் முடிவு பண்ணட்டு சார் உங்களுக்கு என்ன சார் பட்டு சொல்லுங்க மூணு அரியர் வச்சிருக்கேன் ஆனா நான் இந்த தடவை பிடிச்சிருவேன்னு எங்க அப்பாட்டு சொல்லுங்க இந்த வாழ்க்கை ரொம்ப கொடூரமானதோன்னு நமக்கு தோன்றுகிற சில விஷயங்களை நம் மனத்தில் இருந்து எடுத்து வெளியே போட யாருடைய எழுத்துக்காவது சக்தி இருக்கிறது என்றால் அது இந்த வாழ்க்கை நியதிகளாலும் நீதிகளாலும் கட்டமைக்கப்பட்ட வாழ்க்கை அல்ல வடிவேலுக்கு பின்னாடி சில பேர் இருப்பாங்களே பாத்துருக்கீங்களா கட்டத்துறைக்கு பின்னாடி ரெண்டு மூணு பேர் இருப்பாங்கல்ல இந்த கோட்டை தாண்டி நீயும் வரக்கூடாது நானும் வரக்கூடாது அப்படின்ட்டு திரும்பி பார்த்தா ஒரு வயல் இருக்க மாட்டோம் எல்லாரும் ஓடிப்பாங்க

என்ன விட அவசரம் ஆயிட்டானே மகனை பத்தி சொல்றாரு ஐயோ என்ன விட அவசரம் ஆயிட்டானே ஒரே நாள் அவன் ஒசரத்துக்கு அவன் என்ன மூஞ்சில் செடியா அவன் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இவர் பார்க்கவே இல்லை திடீர்னு ஒரு நாள் பிறகு ஒரு ஒரு பெரிய ரிஷிங்க அவரு ஒரு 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 விளக்க ஒரே பிரம்மசூத்திரத்துக்கு எழுதுறாரு அதுல ரொம்ப மொழிகிட்டாரு அதாவது நிமிந்து பார்க்காமலே வேலை செய்வாங்கல்ல சில பேர் அந்த மாதிரி இப்ப கூட ஒரு ஒரு பெரும் நிறுவனத்தினுடைய தலைவர் சொல்லியிருக்காரு நீங்க ஒரு வாரத்துக்கு தொண்ணூறு மணி நேரம் வேலை செய்யணும் ஞாயிற்றுக்கிழமை கூட நீங்க வேலை செய்யணும் இருந்து மனைவியின் முகத்தை எவ்வளவு நேரம் பார்த்து அப்படின்னு அவர் கேட்டிருக்காரு அவன் மனைவியின் முகத்தை எவ்வளவு நேரம் பார்த்துட்டு அவன் முடிவு பண்ணிட்டு சார் உங்களுக்கு என்ன சார் அப்படி தானேங்க இவர் வந்து பிரம்மசூத்திரத்துக்கு பாஷ்யம்னு சொல்லுவாங்க விளக்க ஒரு அந்த அந்த ஒர்க்கலையே முழுகிட்டார் ஒரு மனைவியே அவர் நிமிந்தே பார்க்கல அந்த மனைவி இந்த சாப்பாடு கொடுக்கும்போது கையை பார்க்குற சாயங்காலம் ஆனால் அந்த அம்மா விளக்கு ஏற்கும் போது அந்த கையை பார்க்குற முகத்தையும் பார்க்கல பல ஆண்டுகள் ஓடிவிட்டது ஒரு நாள் திடீர்னு விளக்கில் திரி இழுத்துருச்சு விளக்க வெளிச்சம் கம்மியாயிருச்சு அப்ப அந்த அம்மா வந்து எண்ணெயை ஊற்றும் போது எதேச்சிய பார்த்துட்டு கேட்டாரு அம்மா நீங்க யார் என்று கேட்ட கடுப்பா இருக்கும்னு மந்திர யோசிப்பா ஆனா அந்த பொண்ணு நல்ல பொண்ணு சொல்லிச்சு நான் தான் உங்க மனைவி நீங்க பல வருஷமா எழுதிட்டே இருக்கீங்க நான் தான் சாப்பாடு போட்டு விளக்கேட்டுறேன் தண்ணி அவர் சொன்னாரா ஐயோ நான் இவ்வளவு நாள் உன் முகத்தையே பார்க்கலையே சரி ஒன் செய்ற இந்த புத்தகத்துக்கு உன் பெயரை வைக்கிறேன்னு பாமதி பாஷ்யம் நம்ம பேர் பாமதி பாமதினு பேர் வச்சாரோ நான் மட்டும் பாமதி ஆயிருந்தேன்னா பேரு கீரை வைக்காத தொலைஞ்சு போற என் வாழ்க்கையை திருப்பி கூட நான் கேட்டிருப்பேன் அந்த அம்மா பாவம் அதெல்லாம் கேட்கலன்னு நினைக்கிறேன் நம்ம சுற்றி இருக்கிற மனைவியும் பிள்ளைகளையுமே நாம பார்ப்பது இல்ல மரத்தையும் செடியையும் பறவையும் கொடியையும் வேகத்தையும் பார்த்திருப்போமா என்ன அண்ணாச்சியோட இந்த ஒரு கதை அது மட்டும் சொல்லிட்டு நான் முடிச்சுக்கிறேன் ஒரு ரெண்டு நண்பர்கள் ரெண்டு பேரும் ஒரே ஆஃபீஸில் வேலை செய்கிறாங்க அதில் ஒருத்தர் வந்து நண்பர்கிட்ட சொல்றாரு நாளைக்கு ஒரு பால் காய்ச்சு நானும் அவனும் போறோம் என் மகன் வீட்டில் இருப்பான் நீ போய் அவனை என் வீட்டில் பாரு ஏப்பா உன் மகனை தான் நான் அடிக்கடி பார்க்குறேன்னு நாளைக்கு என்ன ஸ்பெஷல் இல்லை இல்லை நான் இல்லாதப்போ நீ அவனை போய் பாரு என்னப்பா என்ன விஷயம் என்னப்பா சொல்றது இந்த கால பசங்களை பற்றி உனக்கு தெரியாதா மூணு அரியர் வச்சுருக்கான்ப்பா அண்ணாச்சி இந்த கதையை எழுதி இருபது வருஷம் ஆச்சு இப்போ இருக்கிற பையனாக இருந்தால் பதினேழு அரியர் வச்சிருக்கான் மூணு அரியர் வச்சிருக்கான் எனக்கு அவன்கிட்ட நேரடியா சொல்ல ஒரு மாதிரி சங்க கஷ்டமா இருக்கு தோளுக்கு மேல வளர்ந்த பையன் என்ன ஐடியால இருக்கான்னு புரியல ஆ பணம் கட்டி கஷ்டப்பட்டு தானே படிக்க வைக்கிறான் மூணு அரியர் வச்சிருக்கான் நேரா கேட்க கஷ்டமா இருக்கே நீ கொஞ்சம் போய் அவன்கிட்ட நான் இல்லாத போய் பேசிப்பாரு இப்ப இவருக்கு கஷ்டமா இருக்கு இந்த கருத்து பசங்க நம்ம பேச்ச கேட்பாங்கல்ல பெத்த பிள்ளையே கேட்கறது இல்லை இன்னொருத்தரோட பையன் நல்ல வேலை அண்ணாச்சி கதை இதனால சிப்பனா என்ன சொல்லியிருப்பாங்க உங்களுக்கு என்ன பேர் வச்சிருப்பாங்க பூமர் பூமர் அங்கல் வந்துட்டாரு அதனால இவர் கஷ்டமா இருக்கு இருந்தாலும் நண்பர்கிட்ட நோன்னு சொல்லவும் முடியல வீட்டுக்கு போயிட்டாரு பையன் இருக்கான் பையன் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா வாசல்ல விழுந்து கிடக்கு நாகலிங்க பூ மரத்துல இருந்து கொட்டி நாகலிங்க பூ விழுந்துரு பையன் நாகலிங்க பூவே பாத்துட்டு இருக்கான் இவரும் பக்கத்துல போய் பாக்குறாரு வாங்க அங்கிள் இந்த நாகலிங்கப்பூ மாதிரி ஒரு அழகான பூவை மரத்துல இருக்கும் போது அழகை விட கீழே பூ அழகா இருக்கிற ஒரே பூ நாகலிங்க பூ தான் யாரும் பெயிண்ட் பண்ண மாதிரி அது எவ்வளவு அழகா இருக்கு அதனுடைய அதனுடைய அந்த இதழ்கள் பாருங்களேன் நாகலிங்க பூ பத்தி ரொம்ப நேரம் பேசிட்டு இருக்காங்க இவர் சொல்றாரு நாகலிங்கப்பூ விட பூ விழுந்து கிடத்தா அதோட பார்க்க ரொம்ப அழகா இருக்கும் அவர் சொல்ல ஆமா நீங்க சொல்றது கரெக்ட் தான் அங்கிள் பன்னீர் பூ புஷ்பம் விழுந்தா கூட அதை விட அழகா இருக்கும் இவர் சொல்றாரு எல்லாத்தையும் விட பெஸ்ட் வேப்பம்பூ தான் வேப்பம்பு சில சமயம் அப்படி கொட்டி கிடக்கும் சம்மர்ல வெயில் காலத்துல கொட்டி கிடக்கும் அந்த தெருவே மஞ்சளான மாதிரி ஒரு மணி நேரம் ரெண்டு பேரும் பூவை பத்தி பேசுறாங்க அப்புறம் தான் அந்த பையன் சொல்றான் உள்ள வாங்க அந்த வெளியில நிக்கிறீங்களே உள்ள போறாங்க உள்ள போனா அருணா சாயராமோட பாடல் ஒலித்து கொண்டிருக்கிறது இந்த அப்பதான் அருணா சாயிரம் பாடம் வந்திருக்காங்க ஏன்னா சொன்னேன் இந்த கதை வந்து இருபது வருஷத்துக்கு மேல அப்பதான் அருணா சாயிரம் பாடம் வந்திருக்காங்க இந்த பாடகி பாடுகிற போது அந்த கம்பீரமும் அந்த முகத்துல இருக்கிற பாவங்களும் பார்த்தா பரவசமா இருக்குல்ல அருணா சாயிரம் பத்தி ரெண்டு பேரும் பேசிக்கலாம் இப்படியும் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு அதுக்கப்புறமா இவருக்கு கடைசி நான் ஐயோ எதுக்கோ வந்துட்டு நான் எதையோ பண்ணிட்டு இருக்கேனே அப்புறம் என்ன விஷயம் அந்த பையன் சொல்கிறா அங்கிள் எனக்காக நீங்க எங்க அப்பாட்ட பேசணும் இவருக்கு திக்குங்குது இப்படி தோண்டா உங்க அப்பா என்ன சொல்லி அனுப்பிச்சா அவனுக்காக ஒட்ட பேசி உனக்காக அவன் பேசி என்னன்னா ரெண்டு பேரும் மனசுக்குள்ள அப்படியா உங்க அப்பாட்ட நீயே பேசலாமே அவட்ட சொல்ல எனக்கு கொஞ்சம் சங்கடமா இருக்கு அங்கிள் நீங்க சொல்லுங்க என்னப்பா சொல்லணும் எங்க அப்பாட்ட சொல்லுங்க மூணு அரியர் வச்சிருக்கேன் ஆனால் நான் இந்த தடவை முடிச்சிருவே எங்க அப்பாட்ட சொல்லுங்க என்னோட பொறுப்பை நான் தெரிஞ்சுக்கிட்டேன் உடனே இவர் கேட்குறாரு இவ்வளவு பொறுப்பு தெரிஞ்ச பையன் முதல்லயே அரியர் இல்லாமல் இருந்திருக்கலாம் தானுடா அப்படின்னு கேட்கறாரு சொல்றா கரெக்டு தான் ஆனால் இந்த நாகலிங்கப்பூ பன்னீர் புஷ்பம் வேப்பம்பூ இந்த மாதிரியான விஷயங்களை பார்க்கறதுலயே மனசு போயிடுச்சு பார்த்தா அதோடு பார்த்து நிறுத்த முடியுமா கல்லூரியில் சில அழகான பெண்கள் வேறு இருக்காங்க அவங்களையும் நான் பார்க்க வேண்டியிருக்கேன் அதுக்கப்புறம் தேவையில்லாத சில நண்பர்களோட பிரிவுகள்லாம் வந்துச்சு அதிலலாம் மனசை விட்டுட்டேன் ஆனால் இப்போ எனக்கு எனக்கு தெரிஞ்சு போயிடுச்சு எங்கள் அப்பா கவலைப்படுறாருன்றதும் எனக்கு புரியுது நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்க அங்கிள் நான் பொறுப்பில்லாதவங்க இல்லை அங்கிள் கொஞ்சம் தசை திரும்பிட்டேன் நான் இனிமேல் சரியாயிடுவேன் அப்படின்ற நம்பிக்கை எங்கள் அப்பாவுக்கு கொடுங்க அப்படின்னு பையன் சொல்கிறான் அண்ணாச்சிக்கு கண்ணீர் வந்துருச்சு அந்த கீழே இருக்கிற நாகலிங்க பூவை பார்க்கறாரு இதை விட அழகானது இந்த உலகத்தில் ஏதாவது இருக்க முடியுமா இருக்க முடியும் இந்த பையனோட கண்ணில் ஓரமாக ஒரு கண்ணீர் துள்ளி வந்ததுல அதுதான் எல்லாத்தையும் விட அழகானதுன்னு அவர் நினைச்சுக்கிறார் நம்ம பிள்ளைகளை பத்தி நமக்கு சின்ன பயங்கள் இருந்தால் இந்த கதையை படிங்க பயம்லாம் போயிடும் அண்ணாச்சியினோட வேலை அதுதான் வாழ்க்கையை பற்றி நமக்கு இருக்கிற சந்தேகங்களே பயங்களே இந்த வாழ்க்கை ரொம்ப கொடூரமானதோன்னு நமக்கு தோன்றுகிற சில விஷயங்களை நம் மனத்தில் இருந்து எடுத்து வெளியே போட யாருடைய எழுத்துக்காவது சக்தி இருக்கிறது என்றால் அது வண்ணதாசன் என்கின்ற கவிஞனுடைய அவர் சொல்றபடி வாழ்க்கை உண்மையிலேயே அழகானதா அந்த கேள்வி இருக்குல்ல உண்மையிலேயே அவர் வடித்து காட்டுகிற மனிதர்கள் மாதிரி எல்லாருமே ரொம்ப நிறைந்தவர்களா

அப்படி வாழ்கிற போது எதையாவது பிடிச்சிட்டவரை எந்திரிச்சு நிற்க முடியும் எதை பிடிச்சிக்கலாம்னா அவருடைய கவிதையையும் கதைகளையும் பிடித்து கொள்ளலாம் வாழ்க்கையின் மீது நமக்கு நம்பிக்கை வரும் நிறைவாக ஒன்றே ஒன்றை சொல்லுகிறேன் எப்படி கவிதை நமக்கு வழிகாட்டும் என்பதற்கு டைம்ஸ் ஆஃப் இந்தியா நாளிதழெல்லாம் அடுத்த வாரம் நான் எழுத போகிற திருக்குறள் இதுதான் ரொம்ப சிம்பிளா ஒன்னு சொல்லியிருந்தார் ஹவு டு ஃபைட் யுவர் பேட்டில்ஸ் என்று வள்ளுவர் சொல்லுகிறார் வினை வலியும் தன் வலியும் மாற்றான் வலியும் துணை வலியும் தூக்கி இவ்வளவுதான் திருக்குறள் இது ஒரு கவிதையான கவிதை தான் இது ஒரு ஆணை மாதிரி இது ஒரு கட்டளை மாதிரி நமக்கு சொல்றாரு சில பேரு சண்டைக்கு போயிருவான் அப்புறம் தான் தெரியும் எதிரில் இருக்கிறவன் பெரிய வஸ்தாது இவன் முதல்ல போயிருவான் அப்புறம் சண்டை என்ன ஆகும் ஒரு நிமிஷத்துல முடிஞ்சு போயிடும் நம்ம கீழே கிடப்பான் வள்ளுவர் சொல்றாரு ஏ முட்டா பயில சண்டைக்கு போறதுக்கு முன்னாடி சில விஷயம் யோசி என்ன யோசிக்கணும் சாமி முதல்ல நீ போடுற சண்டை எவ்வளவு பெரிய சண்டைன்னு பாரு ரெண்டாவது உனக்கு எவ்வளவு தம் இருக்கு எதிரில் இருக்கிற ஆளுக்கு எவ்வளவு தம் இருக்குன்னு பாரு அதுக்கப்புறம் கூட நீ சண்டைக்கு போயிடக்கூடாது உனக்கு நண்பர்கள் இருக்காங்கல்ல வடிவேலுக்கு பின்னாடி சில பேர் இருப்பாங்களே பாத்துருக்கீங்களா பின்னாடி ரெண்டு மூணு பேர் இருப்பாங்கல்ல இந்த கோட்டை தாண்டி நீயும் வரக்கூடாது வரக்கூடாது நானும் அப்படின்ட்டு திரும்பி பார்த்தா ஒரு இருக்க எல்லாரும் ஓடி இருப்பாங்க உனக்கு வாச்ச நண்பர்கள்லாம் அப்படி இருந்த படையா தான் வந்தாங்க ஏ சட்டைக்கு வரியானு அத்தனையும் ஓடி போயிட்டான் திரும்பி பார்த்தா ஒரு ஆள் இல்லை வள்ளுவர் சொன்னாரு வினைவலியும் தன் வலியும் மாற்றான் வலியும் துணை வலி யாருடைய துணை உன்னுடைய துணைவர்கள் அவருடைய துணைவர்கள் எல்லாத்தையும் அசஸ் பண்ணி நீ ஜெயிப்பா பேட்டில் ஃபீல்டுக்கு போ இல்லாட போகாத நம்ம சில பேர் அவமானப்படுத்துறாங்கல்ல கஷ்டமா இருக்குல்ல வீட்டுக்கு போய் எழுதிருப்பீங்க அப்பப்ப அப்படிதானே என்ன அப்படி இல்ல பேசிட்டோம் அங்கேயே நான் சுட சுட கேட்டிருப்பேன் கேட்டிருக்க வேண்டியது தானே என்ன கேட்கறதுன்னே தோணலாங்க வீட்டுக்கு போய் ராத்திரி சோதனை தின்னுட்டு படுக்கும் போதும் என்ன செய்ய நீ யோசிச்சிருக்கணும் அலுவலகத்தில் அவமானம் வியாபாரத்தில் அவமானம் பொது இடங்களில் அவமானம் கொதித்து போகிறது வாழ்க்கை என்பது போர் இந்த போரை எப்படி செய்ய வேண்டும் என்று வள்ளுவர் சொன்னார் இந்த வள்ளுவர் சொல்லி எனக்கு புரிவதோடு சின்ன பண்ணு ரொம்ப அழகாக வைசாலி கேள்விப்பட்டிருக்கீங்களா செஸ் கிராண்ட் மாஸ்டர் பிரஜானந்தாவனுடைய அக்கா அந்த பொண்ணு அவளும் கிராண்ட் மாஸ்டர் தான் சின்ன பொண்ணு இப்போ அந்த டாடா ஸ்டீல் செஸ் காம்படிஷன் உள்ளத்துல வைஷாலி விளையாட போற வைஷாலியோடு விளையாடுகிறவர் ஒரு உஸ்பெகிஸ்தான் வீரர் உஸ்பெகிஸ்தான் ஒரு நாடு இருக்கு அந்த நாட்டினுடைய கிராண்ட் மாஸ்டர் அந்த ஒரு பையன் நல்ல விளையாட ஏழு அடி இருக்கான் நம்ம பாப்பா எப்படி இருக்கோம் நம்ம ஒரு பாப்பா மாதிரி இருக்கு சின்ன பாப்பா அது இப்போ செஸ் விளையாட்டு டோர்னமெண்ட்ல ஒரு எழுதப்படாத விதி இல்ல எழுதப்பட்ட விதியை யார் நீ விளையாடினாலும் முதல்ல போன உடனே கை கொடுக்கணும் உன்னோட அப்போனண்ட் யாரா இருந்தாலும் நீ கை கொடுக்கணும் விளையாடி முடிச்சு யார் ஜெயிச்சாலும் சரி நீ ஜெயிச்சாலும் சரி அவன் ஜெயிச்சாலும் சரி கை கொள்ளுக்கணும் இது மரியாதை இது நாகரீகம் இது அடிப்படை வைஷாலி போன உடனே பட்டது கையை நீட்டுட்டா அந்த பையன் அவன் மூஞ்சிய கூட பார்க்கல அந்த அப்போனண்ட் அந்த உஸ்பெகிஸ்தான் வீரர் இவன் முகத்தை கூட அவன் பார்க்கல அப்படியே மூஞ்சி அவன் லேட்டா வேற வந்திருக்கான் மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு மூணு நிமிஷம் அவன் லேட்டா வந்திருக்கான்

எதுக்கு பேசுறோம் அவனுக்கு வேர்ட்ஸ்ல கண்ட்ரோல் இல்ல அதெல்லாம் கிடையாது அந்த வார்த்தையை கேட்டு மனம் சுருங்குகிற போது கையும் சுருங்கிடும் காலும் சுருங்கிடும் இதெல்லாம் சைக்காலஜிக்கல் கேம் உங்களுடைய விரோதிகள் சில சமயம் அவங்களை கவனிக்காத மாதிரியே இருப்பாங்களே நீங்க எதிரில் வருவீங்க பார்க்காத மாதிரியே போவீங்களே உடனே உங்க நீங்க வீட்டில் போய் சொல்லுங்க அவன் நிஜமாவே கவனிச்சிருக்கா ஒரு புண்ணாக்கும் கிடையாது கட்டாயம் அவங்கள கவனிச்சிருக்கலாம் ஆனா கவனிக்காத மாதிரி போறதுதான் தான் கவனிக்காத மாதிரி போயிருக்கலாம் அப்படித்தானே இதெல்லாம் டெக்னிக்ஸ் வைஷாலி என்ன பண்ணிருக்கலாம் வேற அழுதுருக்கலாம் நாம இருந்தா ஒரு வேலை அழுதுருக்கோம் கை கூட அதனால வந்து தோத்து போன வைஷாலி அதெல்லாம் ஒண்ணு செய்யல அவன் முகத்தே அவ பார்க்கல அவ பார்த்தது அந்த அறுபத்தி நாலு கட்டங்களை மாத்திருந்தான் அதை மாத்திரமே பார்த்தால் பத்து நிமிஷத்துல அவனை ஜெயிச்சு காமிச்சான் பத்து நிமிஷம் அதுக்கப்புறமா அவர் வந்து மன்னிப்பு கேட்டார இன்னும் மாப்பிள்ளை மன்னிப்பு கேட்காம இருக்க முடியாது மாப்பிள்ள நாங்க ஜெயிச்சுட்டோம்ல உங்களை அவமானப்படுத்தியவர்களுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டிய பதில் ஒன்றே ஒன்றுதான் வென்று காட்டுவது அந்த வெற்றி ஈஸியா வராது வைசாலி உழைப்பு உழைப்பா பட்ட பாடு அப்படிப்பட்ட பாடு அதை அன்னைக்கு கை கொடுத்தது அவமானங்கள் என்பது நம்முடைய வெற்றியை உறுதி செய்வதற்காக கடவுள் நமக்கு கொடுக்கிற வாய்ப்புகள் என்று நினைக்கிறவர்கள் கட்டாயமாக வெற்றி பெறுகிறார்கள்

மனிதர்களை பற்றியும் நம்பிக்கைகளை விதைக்கிற கதைகளும் கவிதைகளும் தான் நாம் வாழ்வதற்கு தேவை அதை கொடுக்கிற அண்ணாச்சிக்கு பாராட்டு எடுத்து நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த அரங்கமும் என்னை அழைத்த மிகச்சிறந்த எழுத்தாளர் நாரம்புநாதன் ஐயா அவர்களுக்கும் மேடையில் இருக்கிற பெரியவர்களுக்கும் குறிப்பாக என்னுடைய மனச்சோர்வுகளை தன்னுடைய எழுத்தால் ஒவ்வொரு நாளும் போக்கடித்துக் கொண்டிருக்கின்ற வண்ணதாசன் அவர்களுக்கும் நன்றி சொல்லி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி கொடுக்கிறேன் வணக்கம் கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்